அடுத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தகவலை தருகிறது. தேசபந்து கைதாவதை தடுக்க மேன்முறையீட்டு மன்றின் தீர்ப்புக்கு இடைக்கால தடை என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தகவலை வழங்குகிறது. மைனா கோகம கோட்டா கோகம மீதான அரசாங்க ஆதரவாளர்கள் அத்துமீறிய தாக்குதல்களின் போது கடமை தவறியதாக கூறி அப்போதைய மேல் மாகாண சிரேஷ்ட பிரஸ் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனை சந்தேக நபராக பெயரிட சட்டமா அதிபர் சிஐடிக்கு வழங்கிய ஆலோசனையை வலுவிழக்கச் செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு உயர் நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சட்டமா அதிபர் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றின் தீர்ப்புக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட சிறப்பு மேன்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு எடுக்க அனுமதி அளித்து உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வா தலைமையிலான சோபித்த ராஜகருணா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய நீதியரசர் அடங்கிய அமர்வு இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இந்த குறித்த மனுவானது நேற்று பரிசீலனைக்கு வந்த போது பிரதிவாதிகளுக்காக மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா இந்த மனுவின் பிரதிவாதி பட்டியலில் திருத்தப்பட்டு புதுப்பிக்கப்படவில்லை எனவும் அதனால் மனுவை விசாரணைக்கு எடுக்கக்கூடாது எனவும் அடிப்படை ஆட்சேபணம் முன்வைத்தார். எனினும் அந்த ஆட்சேபணத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. அதன் பின்னர் மனுவில் சட்டமாதிபருக்காக ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுஹர்ஷி ஹேரத் ஜெயவீர மேன்முறையீட்டு நீதிமன்றில் நடந்த ரிட் மனு விசாரணையின் போது சட்டமாதிபர் ரகசிய ஆவணங்களாக உரை ஒன்றுக்குள்ளிட்டு மன்றில் கையளித்த ஆவணங்கள் எதனையும் அவ்வழக்கின் தீர்ப்பு எழுதும் போது அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி கருத்தில் கொண்டிருக்கவில்லை என தெரிவித்தார். எனவே இருதரப்பு முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் சட்டமாதிபரின் இந்த மேன்முறையீடு மனுவை விசாரணைக்கு ஏற்றது. அதன்படியே இவ்வழக்கின் இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.